ஒவ்வொருவரும் தனது எண்ணங்களையும் சிந்தனைகளையும் எழுத்துக்கள் மூலமாகவே வடித்தெடுக்கின்றனர். அந்த எழுத்துக்களை பிரசவிப்பவன் நான் தான். என்னை தெரியவில்லையா? நான் தான் எழுதுகோல். ஆங்கிலத்தில் பேனா என்று சொல்வர். முதன் முதலாக மனிதர்கள் தங்கள் எழுத்துக்களை பறவைகளின் இறகினால்தான் எழுதி வந்தனர். பின்னர் சீவப்பட்ட மரக்கட்டைகளில் எழுதி பழகினர். அதன் பின்னர் ஓலைகளில் எழுத்தாணியாக என்னை ஆக்கி எழுதினார்கள். பேப்பர் கண்டுபிடிக்கப்பட்ட பின் நான் பல தோற்றங்களையும் அடைந்தேன். இறுதியாக நான் இன்றைய நிலையை அடைந்தேன். அவையின்றி இந்த உலகம் அசையாது என்பர். அதுபோன்று நான் இல்லாமல் யாராலும் எழுத முடியாது. பள்ளியில் பயிலும் மாணவர் முதல் கோட்டையில் வீற்றிருக்கும் பிரதமர் வரையும் என்னை பயன்படுத்தியே தீர வேண்டும். பல பெரும் அறிவியல் அறிஞர்களின் கண்டுபிடிப்புகளை குறிப்பெடுப்பதற்கும் கூட நான் பயன்படுகின்றேன். உலக வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள், சான்றோர்கள், தலைவர்கள் அனைவருமே என்னை பயன்படுத்தியே தீர வேண்டும். இத்தகைய பெருமையினை நான் பெற்றிருப்பதால் தான் என்னை பயன்படுத்துவோர் அனைவருமே தங்கள் இதயத்தின் அருகில் என்னை சொருகி வைத்துள்ளனர். உலகில் சாதித்த ஒவ்வொருவரின் வரலாறுமே என்னால் தான் எழுதப்படுகிறது. அதற்குரிய கௌரவத்தினை எனக்கு கொடுத்து உரிய மரியாதையை நீங்கள் கொடுத்தாலே நான் பெருமையடைவேன். இந்த கட்டுரை எழுதப்பட்ட போது கூட நான் எவ்வளவு பெருமைப்பட்டேன் தெரியுமா? உலகளாவிய மகிழ்வடைந்தேன்.